இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய உரை நம்முடைய லைஃப் சேஞ்சிங்கான ஒரு உரையாக இருக்கும். இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது, இந்த உரைகளெல்லாம் நான் சிந்தித்து தொகுத்து எடுத்தது அல்ல. இது முழுக்க முழுக்க வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அதற்கு முன்பாக வாழ்ந்த பல ஆயிரக்கணக்கான ஞானிகளுடைய சாரத்தை நாம் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரி, இன்னைக்கு டாபிக் சுய பரிசோதனை. ஆன்மீகத்தினுடைய முழு தன்மையே என்ன அப்படின்னு நான் அடிக்கடி திருமூலரோட ஒரு வரி சொல்லுவேன். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம எப்பவுமே எழுதி வச்சுக்கணும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடும் இல்லை. அப்ப நம்ம யாரை அறியணும்னா நம்மை அறியணும். சரிங்களா? இப்ப நம்ம யாரை அறிஞ்சு வச்சிருக்கிறோம்னா மற்றவங்களை நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறோம். உண்மைதானே? சரிங்களா? மற்றவங்களை நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்மை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் எதுவுமே தெரியாது நமக்கு. சரிங்களா? அப்போ நமக்கு உங்களுக்கு அடிப்படையிலேயே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எதை பற்றிய அறிவு நமக்கு சிறப்பாக இருக்கிறதோ அதிலிருந்து நமக்கு துன்பம் வராது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப எதை பற்றிய அறிவு நமக்கு தெளிவாக இருக்கிறதோ அது நமக்கு துன்பத்தை தராது. உதாரணத்திற்கு சாம்பார் வைக்கிற அறிவு இருக்கும்போது நமக்கு சாம்பார் என்பது துன்பத்தை தராது. சாம்பார் வைக்கிற அறிவு இல்லை அப்படின்னா சாம்பார் துன்பத்தை கொடுக்கும். அது போல நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய அறிவு இல்லைன்னா வாழ்க்கை துன்பத்தை கொடுக்கும். அப்ப இது எல்லாத்துக்கும் எது அடிப்படைனா நான் தான். அதனாலதான் திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. அப்ப நம்ம யார் அறியணும்? நம்மை அறியணும். நான் என்னை அறியணும், நீங்க உங்களை அறியணும். இந்த உலகத்துல மனிதனுடைய நோக்கமே தன்னை அறிதல் தான். அப்போ இந்த தன்னை அறிதல் அப்படிங்கிறது தான் சுய பரிசோதனை என்று, தற்சோதனை என்று, அகத்தாய்வு என்று, இன்ட்ராஸ்பெக்ஷன் என்று பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்படுகிறது. சுய ஆய்வு இல்லையா? இப்போ நாம் யாரு அப்படிங்கிறது நமக்கு முதல் தெரியணும். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதை பற்றி சிந்திக்கணும் இல்லையா? நான் அதையே உதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சாம்பார் வைக்கிறது அப்படின்னா, சாம்பார் வைக்கிறதுனா என்ன?
சரிங்களா? அப்போ அதுக்கு என்னென்னவெல்லாம் போடணும், எவ்வளவு போடணும், அதை பற்றிய அறிவை நான் பெருக்கிக் கொள்ளணும் இல்லையா? அப்போ இப்போ என்னை பற்றிய அறிவை நான் பெருக்கணும். அப்போ தான் என்னை அறிய எனக்கு ஒரு துன்பமும் வராது என்பது தான் நம்மளோட நோக்கம். என்னை அறியும் போது எனக்கு எந்த துன்பமும் வராது. அப்போ என்னை அறிகிறது அப்படிங்கிறதுல நாம் இப்போ நம்ம உடலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? உங்களுக்கு எப்படியோ உடலை பற்றி இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்ததுல, ஓ நம்மளோட உடல் இவ்வளோ வேல்யூவானது அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சிட்டோம். அப்போ உடலை நம்ம போற்றி பாதுகாக்கிறோம், அதற்கான உடற்பயிற்சிகள் செய்கிறோம், உணவு கரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல உழைப்பு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அதே போல் நல்ல உறக்கத்திற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? இது ஒரு பக்கம். இரண்டாவது, உயிரை பற்றிய ஒரு அறிவு நமக்கு தெரிஞ்சிருக்குது. உயிர்னா என்ன, அது எப்படி இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கு, ஏன் நம்மளை விட்டு போகுது, அது எப்படி உயிர் தான் காந்தமாகி உடலாக மனமாக எப்படி இயக்கமாக இருக்குதுன்னெல்லாம் பார்த்து உயிரை செம்மையாக வைத்துக் கொள்வதற்கு காயக்கல்பம் என்ற ஒரு பயிற்சியும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? Right right. இப்போ அதற்கு அடுத்தது மனம் அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? மனம்னா என்ன? மனம்ங்கிறது ஒரு அலை, அது இயங்கி கொண்டிருக்கிறது, அது ஒரு ஆற்றல், அது ஒரு எனர்ஜி, அது ஒரு காந்த அலை. இப்போ மனதில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது இல்லையா? அந்த ரெக்கார்ட் ஆகிறதுல அப்படியே உள்ள ரெக்கார்டு பண்ணி அது எடுத்தும் காமிக்குது. இந்த ரெண்டையுமே அது பண்ணுது. இப்படி நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படி நம்ம பார்த்தோம். அப்போ நம்முடைய மனம் நம்முடைய செயல்கள், சொற்கள் எல்லாவற்றையுமே ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? நம்முடைய சொற்கள், செயல்கள், நம்முடைய எண்ணங்களை கூட நம்ம மனசு ரெக்கார்டு பண்ணிட்டே இருக்குது. அப்போ இந்த மனம்தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்துது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? மனம் போல் வாழ்வு என்பதையும் பார்த்தோம். சரி, இப்போ அந்த மனதில் ரெண்டு பகுதி. மனதில் ஒரு பகுதி ஆற்றல், ஒரு பகுதி அறிவு என்று நீங்க பிரித்து கொள்ளலாம். மனதில் ஒரு பகுதி ஆற்றல், ஒரு பகுதி அறிவு. அதாவது என்னுடைய மனதில் ஆற்றலும் இருக்கணும், அறிவு தூய்மையும் இருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம மனம் தூய்மையா இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன். என்னுடைய மனம் தூய்மையாக இருக்கிறதா?
அதாவது நம்ம வீடு தூய்மையாக இருக்குது அப்படின்னா அதில் எந்த குப்பைகளும் இல்லாமல், எந்த கசடுகள் கழிவுகள் இல்லாமல் அது தூய்மையாக இருக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ நம்முடைய மனசு தூய்மையாக இருக்குதா அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுல நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்குதா, அல்லது இந்த குப்பைகள் போல கெட்ட விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம். அப்போ இதில் நல்லது கெட்டதுங்கிறது என்ன? நல்ல எண்ணங்கள், பிறருக்கு நல்லது செய்யணும், தனக்கு நல்லது செய்யணும், தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும், இன்னும் இந்த உலகமே நல்லா இருக்கணும், அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், சகித்து கொள்ளணும், பொறுமையாக இருக்கணும், இன்முகத்தோடு இருக்கணும், இனிய சொல்லோடு இருக்கணும், விடாமுயற்சியாக எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து ஈடுபாட்டோடு செய்யணும் இல்லையா? ஒழுக்கத்தோடு வாழணும், தன்னோட கடமையை சரியாக செய்யணும். இது எல்லாமே மனதில் இருக்கிற நல்ல விஷயங்கள், தன்மைகள், குணங்கள். இதே மனதில் தீய குணங்கள், தன்மைகள் இருக்குதா அப்படின்னு பாருங்களேன், இருக்குது. கோபம் இருக்குது, கவலை இருக்குது, பொறாமை இருக்குது, வெறுப்பு இருக்குது, பேராசை இருக்குது, வஞ்சம் இருக்குது, முறையற்ற பாலுணர்வு இருக்குது, கடும் பற்று இருக்குது, உயர்வு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, பயம் இருக்குது, தற்பெருமை இருக்குது இல்லையா? எல்லாமே இருக்குல்ல, இருக்கு. இப்போ மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம மனசுல கோபம் இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? கோபப்படுற மாதிரி இருக்கு. கவலை இருந்தா கவலைப்படுற மாதிரி இருக்கு. சந்தோஷம் இருந்தா சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கு. கரெக்டு தானே? இப்போ நம்ம எல்லோருக்குமே எப்படி வாழணும் அப்படின்னு ஆசைன்னா கோபப்படாம இருக்கணும். எல்லாருக்குமே பொறுமையா நடந்துக்கணும், கவலைப்படாம வாழணும் இல்லையா? கஷ்டப்படாம துன்பப்படாம வாழணும்னு நினைக்காதவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்டா இல்லை. பொய், அது ரொம்ப முக்கியமான விஷயம். மனதில் இருக்கிற ஒரு தவறுல ஒன்று பொய். பொய் பேசாம இருக்கணும், சரிங்களா? அப்போ இன்முகத்தோடு இருக்கணும், இனிய சொல்லையே நான் பேசணும் இப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். பட் எல்லாருமே அப்படி இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்குவோமே அப்படின்னா இல்லை. நம்ம எல்லாருமே கோபத்தை விடணும், சரிதானா, கெட்டதையெல்லாம் விடணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர அதை நம்மளால விட முடியல, சரிங்களா? நம்ம வாழ்க்கையில துன்பத்துக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண ஞானிகள் நம்மகிட்ட இருக்கிற தேவையில்லாத ஆசைகள் தான் நம்ம வாழ்க்கையினுடைய துன்பத்திற்கு காரணம் என்று கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஞானிகள் அந்த கெட்ட குணங்களை எல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க.
அந்த கெட்ட குணங்களை எல்லாம் மாற்றி அமைக்கணும்னா அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம லைஃப்ல மிகப்பெரிய சேலஞ்ச் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒன்று தான், நம்ம தீய குணங்களை மாற்றி அமைப்பது தான். வேற என்ன வேணா பண்ணிடலாங்க, சீரியஸாக சொல்கிறேன், என்ன வேணா பண்ணிடலாம். உலகத்தையே உங்கள் கைக்கு கீழே கொண்டு வந்துடலாம். ஆனால் நம்முடைய குணத்தை மாற்றி அமைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இதை நீங்கள் ஆழமாக புரியணும். இதுதான் நமக்கு உண்மையான சேலஞ்ச். நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் இருந்தீங்க, இப்போ சொல்ல சொல்ல செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு சிலர் நல்லா செய்கிறீங்க, ஒரு சிலர் கொஞ்சம் விட்டு விட்டு செய்கிறீங்க, பரவாயில்லை, ஆனால் செய்யறீங்க. காயகல்பம் செய்யாமல் இருந்தீங்க, இப்போ நிறைய பேர் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, செய்யறோம். தியானம்னா என்னன்னு எனக்கு தெரியல, தியானம் செய்யாமல் இருந்தோம், இப்போ தியானம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம், செய்யறோம். சரிங்களா? இந்த மூணையுமே நீங்கள் எல்லாரும் செஞ்சிட்டீங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற ஒன்று வந்து நான் இப்போ சொல்கிற அந்த தற்சோதனை என்று சொல்லக்கூடிய சுய ஆய்வு. இதை வந்து அவ்வளவு சீக்கிரம் பண்ணிவிட முடியாது. நான் இப்போவே சொல்கிறேன். இது எல்லாத்தையும் உங்கள் லைஃப்லேயே பெரிய சேலஞ்ச் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை மாற்றுவது தான். சரிங்களா? அதாவது நான் இப்போ வந்து கோபப்படுற பழக்கத்தில் இருக்கிறேன். இப்போ நம்ம பொறுமையாக இருக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம படுத்தணும். கவலைப்படுற பழக்கத்தில் இருக்கிறேன், கவலை இல்லாமல் வாழ்வதற்கு பழகணும். பொய் பேசி பழக்கத்தில் இருக்கிறேன், உண்மையை பேசுறதுக்கு நான் பழகணும். எல்லாரையும் கடும் சொல்லா பேசி பழகிட்டேன், இனிய சொல்லா பேசி பழகணும் இல்லையா? இந்த கடும் சொல், கோபம் இதெல்லாம் மற்றவங்களை காயப்படுத்தாம இருக்கிறதுக்கு அல்ல, என்னை நானே காயப்படுத்தாம இருக்கிறதுக்கு. நல்லா யோசித்து பாருங்க. இப்போ கோபப்படுறதால முதல்ல பாதிக்கப்படுறது யாரு? நான் தான். எனக்கு தான் பிபி ரைஸ் ஆகுது, என்னோட ஹார்ட் வேக வேகமாக துடிக்குது, என்னோட ரத்த ஓட்ட மண்டலம் எல்லாமே அபரிமிதமான ஓட்டம் ஓடி ரத்தம் சூடாகுது. அப்போ அந்த இரத்த நாளங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது, ஹார்ட் அட்டாக் வருது, ஹை பிபி வருது. இந்த இரத்த நாளங்கள் மூளைக்கு செல்வதால மூளையில நிறைய தொந்தரவுகள், மூளை சார்ந்த நோய்கள் வருது. சிலருக்கு ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பக்கவாதம் அதுவே வந்துடுது. இந்த இரத்த நாளங்கள் எல்லாம் கண்களில் போறதால கண் சார்ந்த பல நோய்கள் வருது, கண் எரிச்சல் வருது. தலைக்கு போறதால தலைவலி வருது, கிட்னிக்கு போறதால கிட்னி பாதிக்குது.
சரிங்களா? நரம்பு மண்டலம் முழுக்க பாதிக்கப்படுது. சரியா? பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துடுது. உடம்பு உஷ்ணமாகும். கோபப்படுறப்ப உடம்பு உஷ்ணமாகும், பைல்ஸ் வருது. கோபப்படுறப்ப மூச்சு வேகமாக எடுத்து விடுறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். நம்மளோட ஆயுள் குறையுது. கோபப்படுறப்ப ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கறதுக்கு ஆரம்பிச்சிரும். வாயு வயிறெல்லாம் புண்ணாயிருது. சரி, நரம்பு தளர்ச்சி வருகிறது. கை காலெல்லாம் படபடப்பு வருகிறது. சிலருக்கு மயக்கமே கூட வந்துடுது. காலில் பித்த வெடிப்பு வருது. தலையில முடி நரைக்கிறது. சரிங்களா? இன்னும் பல பல நோய்களை சொல்ல முடியும் கோபத்தால. அதனாலதான் சொல்றார் வள்ளுவர், தன்னைத்தான் காக்க விடும் என்று சொல்கிறார். சரிங்களா? உங்களை மட்டும் கொல்லாது, உங்களுக்கு மேல யாரெல்லாம் ரொம்ப அன்போடு இருக்கிறாங்களோ, கருணையோடு இருக்கிறாங்களோ அவங்களையும் அது வதைக்கும், கொல்லும். நீங்க யோசித்து பாருங்க, உங்களுக்கு யார் மேல அதிக கோபம் வருதுன்னு. கல்யாணம் ஆயிருந்தா உங்க வீட்டுக்காரர் மேல வரும், அல்லது வீட்டுக்காரம்மா மேல வரும், குழந்தைங்க மேல வரும், நம்மை பெற்றவர்கள் மேல வரும், நம்ம கூட இருக்கிறவங்க மேல வரும், நம்ம சகோதர சகோதரிகள் மேல வரும், நம்ம கூட வேலை செய்யறவங்க மேல வரும், நம்ம தெரு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரர், அண்டை வீட்டுக்காரர் மேல வரும். அவ்வளவுதானே. வேற யார் மேல உங்களுக்கு வந்துடும்? யோசித்து பாருங்க. நமக்கு யார் மேல கோபம் வருது? நான் சொன்னேன்ல, அந்த வாழ்க வளமுடன் வாழ்த்து மந்திரத்துல யார் மேலெல்லாம் எனக்கு கோபம் வருது? எனக்கு யாரெல்லாம் இந்த உலகத்துல நல்லது செய்யறாங்களோ, என்னுடைய பெற்றோர், என்னுடைய வாழ்க்கை துணை, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், இவங்க மேலெல்லாம் கோபம் வந்தா சரியா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இந்த கோபத்தை மாற்றி அமைக்கணும். சரியா? அப்போ அதற்கு என்ன பண்ணணும்? அதற்கு தான் தற்சோதனை பண்ணணும். அதான் உங்களுக்கு அடுத்த நிலையில உங்களை மாற்றி அமைக்கிற பயிற்சி அதுதான். அதாவது இத்தனை நாள் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒரு நிலத்தை வந்து நல்லா உழுது, நல்லா அதை பண்படுத்தி பதப்படுத்தி வச்சிருக்கிறோம் விவசாயத்தில். சரிதானுங்களா? பண்படுத்தி அதில் ஒரு நல்ல விதைகள் சொல்லியிருக்கிறோம். நீ இப்போதான் நீ கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல போகிற, இப்போ கொஞ்சம் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விதை விதைச்சிருக்கீங்க. மன அமைதி அப்படிங்கிற விதை, உயிர் ஆரோக்கியம் விதை. சரிங்களா?
இன்னும் நிறைய விதைகள் நம்ம விதைக்க வேண்டியது இருக்கு. பொறுமை, அன்பு, கருணை, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, இதெல்லாமே இருக்கு. எல்லா விதைகளும் விதைச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கொஞ்சம் விதைச்சிட்டோம். இப்போ அந்த செடிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றக்கு ஆரம்பிக்கும். அது வளர்ந்து வரும்போது கூடவே களையும் வரும். கவனிச்சிருக்கீங்களா? விவசாயத்தில் செடி வைக்கும்போது களை வரும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, களை எடுக்கிறது அப்படின்னு ஒரு நிகழ்வு விவசாயத்தில் இருக்குது. சரிங்களா? என்ன களை எடுக்கிறது? களை எடுக்கிறதுனா என்ன? களை எடுக்கிறதுனா அந்த நிலத்துல, அந்த பூமியில நல்ல பயிர் கூட சில தேவையற்ற பயிர்கள் நிறைய முளைச்சு வந்துடும். நீங்க அந்த தேவையற்ற பயிரை கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சு புடுங்காம விட்டீங்க அப்படின்னா நல்ல பயிர்கள் எல்லாம் வீணா போயிடும் இல்லையா? களை எடுக்க வேண்டிய காலத்துல களை எடுக்காம விட்டீங்க அப்படின்னா இந்த நல்ல பயிரையெல்லாம் அந்த களை போய் மூடிடும். அது போல இப்ப நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை நம்ம மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு காலத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப அந்த கெட்ட குணங்களை நீங்க மாற்றி அமைக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த கெட்ட குணங்கள் நீங்க செய்யற பயிற்சியில் இருக்கிற ஆற்றலை எடுத்துக்கொண்டு நல்ல குணங்களை அழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த களைக்கு தனியா தண்ணி பாய்ச்ச மாட்டாங்க. நீங்க நம்ம பயிருக்கு தான் தண்ணி பாய்ச்சுறோம், பயிருக்கு தான் உரம் போடுறோம் இல்லையா? அது என்ன பண்ணும்னா இந்த களை அந்த தண்ணியை பயிரெல்லாம் எடுத்துக்கும். புரியுதா? அப்ப நீங்க பண்ணக்கூடிய உடற்பயிற்சி, தியானம், காயகல்பம், இதில் எல்லாத்துலயும் வரக்கூடிய எனர்ஜியை கெட்ட குணங்கள் எடுத்துக்கொண்டு நம்ம நல்ல குணத்தை இல்லாம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்ப நம்ம பயிற்சியில வரக்கூடிய ஆற்றலை நல்ல வழியில பயன்படுத்தணும்னா அதுக்கு தற்சோதனை மிக மிக அவசியம். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு தகுதி இருக்குது. இந்த தற்சோதனை பண்றதுக்கு ஒரு தகுதி இருக்குது. ஏன்னா அடுத்தவர்களை குற்றம் சொல்லிவிடுவது ரொம்ப ரொம்ப எளிது. தன்னை தானே குற்றம் சொல்வதுதான் உலகத்திலேயே அரிது, அதுதான் உயர்வு. சரிங்களா? மகரிஷி சொல்வாங்க, தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து, தன் குற்றம் தான் செய்யக்கூடிய தவறுகள், தன் குற்றம் குறை தான் செய்யக்கூடிய தவறுகள், தன்னிடம் இருக்கிற குறைகள், தன் குற்றம் குறை தன் கடமை உணர்ந்து, தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து, நமக்குள்ளாக அதை ஆய்வு செய்து, தான் கண்டு, இந்த நமக்குள் ஆய்வு செய்யறதுங்கிறதான் தற்சோதனை, சுய பரிசோதனை.
சரிங்களா? தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து தான் கண்டு தனை திருத்தும் தகைமை வந்தால், தான் கண்டு தனை திருத்தும் தகைமை வந்தால் ஏன் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும் என்று கேட்பார் மகரிஷி. தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து தான் கண்டு தன்னை திருத்தும் தகைமை வந்தால் நம்ம யாரையுமே குற்றம் சொல்ல மாட்டோமாமா. ஏன்னா நாமளே ஊருப்பட்ட தப்பு பண்றோம், நீங்க யாரை போய் தப்பு சொல்லுவீங்க? இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நாம மட்டும்தான் நல்லவங்க, மற்றவங்கெல்லாம் தப்பு செய்கிறாங்கன்னு நினைக்கிறோம் பொதுவாக எல்லாருமே. பட் அது உண்மை அல்ல. அப்ப இந்த தற்சோதனை அப்படிங்கிறதுனுடைய செயல்பாடுக்கு நீங்க வரணும் அப்படின்னா அதற்கு ஒரு தகுதி இருக்கு. எல்லாரும் தற்சோதனை செய்துவிட முடியாது. சரிங்களா? எல்லோரும் தற்சோதனை செய்துவிட முடியாது. ஏன்? தற்சோதனை நம்மை நாமே குறை பேசுவது, நான் என்ன எப்படி சரி பண்ணணும்னு கேட்பது. சரிதானுங்களா? அதைத்தான் ஞானிகள் செஞ்சு ஞானிகள் ஆனாங்க. மனிதர்களாக இருந்தவர்கள் தற்சோதனை செய்து ஞானிகளாக மாறிவிட்டார்கள். அவர்கள் துன்பமே இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். இப்போ அவங்க சொல்றாங்க, தம்பி இதுதான்ப்பா உன்னோட துன்பத்திற்கு காரணம், நீ தற்சோதனை பண்ணணும். சரிங்க சார் நான் பண்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை பண்ண முடியாது. அப்போ அதுக்கு என்ன தகுதி என்றால், நீங்கள் தற்சோதனை செய்வதற்கு உங்கள் உடல், உயிர், மனம் மூன்றும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நீங்க ஒரு படைக்கு சண்டை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட அந்த படை பலம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, அப்பதான் நாங்க ஜெயிக்க முடியும். சரிங்களா? அது போல எங்கிட்ட எந்த அளவிற்கு அந்த ஆற்றல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் தற்சோதனையை ஜெயிக்க முடியும். அப்ப நீங்க உங்க உடலை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளணும், மனதை வலிமையாக வைத்துக் கொள்ளணும். கோபம்ங்கிறதெல்லாம் மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய அசுரன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அதெல்லாம் கரெக்டா அதை தாக்கி நீங்க மாத்தினா மட்டும்தான் உண்டு. இல்லாட்டி அதை சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் அழிக்கவெல்லாம் முடியாது. சரிங்களா? அப்ப அதற்கு தகுதி என்ன அப்படின்னா, என்னுடைய உடல், உயிர், மனம் மூன்றையும் நீங்க வந்து குவாலிட்டியா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கணும். சரிங்களா? அப்ப அந்த உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் ஸ்ட்ராங் பண்றதுக்கான பயிற்சிகளை தான் உங்களுக்கு இப்ப சொல்லி கொடுத்துருக்குறோம். உடற்பயிற்சி, காயகல்பம், தியானம் இந்த மூன்றும் உங்க உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் வலிமைப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி.
சரிங்களா? அப்ப இந்த மூன்றையும் யார் ஒருத்தர் தொடர்ந்து செய்யறாங்களோ அவங்களால தான் தற்சோதனை செய்ய முடியும். தற்சோதனை செய்பவர்களால் மட்டுமே குணங்களை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். குணங்களை மாற்றி அமைத்துக் கொள்பவர்கள் மட்டுமே அவர்கள் வாழ்க்கையில துன்பத்திலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ முடியும் என்பதை நீங்கள் ஆழமாக இந்த கான்செப்ட்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நான் இப்ப சொல்ற விஷயம் மறுபடியும் சொல்றேன். நீங்க நாம் எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்மகிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள், பேராசை, கோபம், பொறாமை, வஞ்சம், எதிர்பார்ப்பு, கவலை, பயம், தற்பெருமை, ஆணவம், அதிகாரம், பொருள் பற்று, நபர்கள் மேல் இருக்கிற பற்று. சரிதானுங்களா? பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும்னு சொல்லுவார் வள்ளுவர். அப்ப இந்த துன்பத்திலெல்லாம் நம்ம சிக்கி கிடக்கிறோம் இல்லையா? அப்ப இதுதான் நம்ம துன்பத்திற்கு காரணம். அப்ப இந்த துன்பத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி நீங்கள் தற்சோதனை செய்தாக வேண்டும். வேற வழியே கிடையாது உலகத்திலே, எந்த வழியும் கிடையாது. நீங்கள் தற்சோதனை செய்தாக வேண்டும். தற்சோதனை செய்யறதுக்கு என்ன தகுதி என்றால், உங்கள் உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருந்தால் மட்டுமே நீங்க தற்சோதனை செய்ய முடியும். நிறைய பேர் பொய் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனா பேசுறாங்களே, என்ன காரணம்? மன வலிமை இல்லை. சரிங்களா? நிறைய பேர் சிகரெட் விடணும்னு நினைக்கிறாங்க, விடலையே, மன வலிமை இல்லை. சரிதானுங்களா? தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு எவ்வளோ பேருக்கு தெரியாது? அடிக்காதவங்களுக்கு விட அடிக்கிறவங்களுக்கு தெரியும். அது அவ்வளோ கெட்டது, கெடுதல், தன் உடம்புக்கு கேடு, தன் குடும்பத்திற்கு கேடு, இந்த சமுதாயத்திற்கு கேடு, எல்லாம் தெரியும். இருந்தாலும் விட முடியவில்லை. ஏன்? மனதிலே அந்த உறுதி, மனதிலே அந்த வைராக்கியம் இல்லை. சரிங்களா? இப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம மனதை உறுதிப்படுத்துகிறோம், வைராக்கியப்படுத்துகிறோம். எதுல? தவத்தின் மூலமாக. இந்த தவம் நன்றாக வர வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணி ஆகணும்? உடற்பயிற்சி, காயகல்பம் நல்லா செய்யறவங்களுக்கு தான் தவம் வரும். எனக்கு நிறைய பேர் கூப்பிடுவாங்க, ஐயா தவம் நல்லா வர்றதில்லைங்கய்யா, தவம் நல்லா வர்றதில்லைங்கய்யா. ஏன் வர்றதில்லைன்னு நான் உடனே முதல் கேள்வி என்ன கேட்பேன்னா, உடற்பயிற்சி நீங்க நன்றாக பண்ணுகிறீர்களா என்று கேட்பேன். ஒரே பதில் தான், இல்லைங்கய்யா, அதுக்கு தாங்கய்யா நேரமே இல்லை. காயகல்பம் பண்றீங்களாமா? ஐயோ அதுக்கு தாங்கய்யா நேரமே இல்லை. சரி, நீங்க தவமெல்லாம் பண்ண வேண்டாமா, கொஞ்ச நாள் தவம் பண்றதை நிறுத்திட்டு உடற்பயிற்சி காயகல்பம் பண்ணுங்கம்மா. உடம்பு நல்லா இருந்தால் மட்டுமே நீங்க உட்கார்ந்து தவம் பண்ண முடியும். உயிர் நல்லா இருந்தால் மட்டுமே நீங்கள் தியானத்தில் வெற்றி பெற முடியும்.
நிறைய பேர் தியானத்துல தோத்து போறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க உடலையோ உயிரையோ ஆரோக்கியமாக வைக்கவில்லை. அதனாலதான் மகரிஷி வந்த உடனே உடற்பயிற்சியை முதல்ல சொல்லி கொடுத்தார். அதற்கப்புறம் காயகல்ப பயிற்சி சொல்லி கொடுத்தார். அதற்கு அப்புறம் தான் தியான பயிற்சி சொல்லி கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு ஸ்டெப்பு, சரிங்களா? அப்ப நான் உங்களுக்கு என்ன நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னா, நான் அடுத்தடுத்த வகுப்புகளில் இந்த தற்சோதனை பத்தி ஆழமான விஷயங்கள் உங்ககிட்ட பேசுவேன். நான் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன்? அவங்க கமிட்மெண்ட்டோட வேலை செய்யறாங்க. அவங்க என்ன அவ்வளவு உறுதியா இருக்கு, அவங்க வெற்றி பெறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி எத்தனை பேரை பார்த்துருக்குறோம், சரிங்களா? அப்ப நீங்க வந்து இந்த பயிற்சிகள்ல கமிட்மெண்ட் கொடுக்கணும், சரியா? எவ்வளோ மகரிஷி கஷ்டப்பட்டு இந்த பயிற்சியை புதுசா வடிவமைச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. மகரிஷி யாருக்கிட்ட இருந்தோ கேட்டு சொல்லல, அவரே வடிவமைச்சிருக்காரு இந்த பயிற்சியை. சாதாரண விஷயம் அல்ல அது, சரிங்களா? அப்போ இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த தற்சோதனை செய்யறதுல முதல் தகுதி என்னன்னா, உங்களுக்கு தற்சோதனைக்குன்னு ஒரு ஃபார்ம் அனுப்புவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இனி தற்சோதனை ஃபார்ம் ஃபில்லப் பண்றவங்க தான் நீங்க வந்து இந்த குரூப்ல தொடர முடியும். நான் இப்பவே சொல்லிடுறேன். அப்படி தற்சோதனை ஃபார்ம் யாரெல்லாம் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கள தனி குரூப்பாக போட்டு விளக்கிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் அதை பழகிக்கோங்க. நீங்கள் வயதானவங்களா இருக்கலாம், உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. இந்த தற்சோதனை படிவத்தை பூர்த்தி செய்யறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஜூமில் வர்றதை விட ரொம்ப ஈஸி. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போனீங்கன்னா அந்த தற்சோதனை படிவ லிங்க்குன்னு ஒன்று இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்கள் பேர், ஃபோன் நம்பர் கேட்கும், எந்த குரூப்புன்னு கேட்கும், உடற்பயிற்சி செய்தீர்களா அப்படின்னு கேட்கும், கைப்பயிற்சி கால் பயிற்சின்னு தனித்தனியாக டிக் பண்ணுறது தான். டைப்பு கூட நீங்கள் பண்ண வேண்டாம். கைப்பயிற்சி பண்ணிட்டா கைப்பயிற்சியை டிக் பண்ணணும், கால் பயிற்சியை டிக் பண்ணணும். பண்ணினதெல்லாம் டிக் பண்ணி காயகல்ப தியானம். இப்போ யாரெல்லாம் நல்லா பண்ணிட்டு வர்றாங்களோ அவங்கள தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். சும்மா அந்த இது இதை வடிவேல் படத்தில் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ட்டு அவர் போவார்ல, அந்த மாதிரி நானும் யோகாவுக்கு போகிறேன் நானும் யோகாவுக்கு போகிறேன்ட்டு வந்துட்டு மாற்றம் வரலைன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் யோகாவை தப்பாக நினச்சிக்குவாங்க. இந்த யோகா வேஸ்ட்டு, இதுக்கு போயும் நம்மால் மாறல, ஏன் வீட்டில் இருக்கிறவங்களாம் வர்றதில்ல, ஏ நீ ஏன் போய் ஒன்றும் மாறல, நீ எதுக்கு எங்கிட்ட பேசுகிற அப்படிம்பாங்க. ஆமாம், கோவப்பட்டு பாருங்க, ஏ நீ எல்லாம் யோகாவுக்கு போறியா, அப்புறம் எதுக்கு இப்படி கோவப்படுற அப்படிம்பாங்க.
புரியுதுங்களா? அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யோகாவுக்கு வராதுக்கு யார் காரணம்னா நம்ம தான் காரணம். சரிங்களா? நாம் அதை ஃபாலோ பண்ணாததால் நம்மக்கிட்ட மாற்றம் வரல, நம்மக்கிட்ட மாற்றம் வராததால் நமக்கு பிரச்சனை. சரிங்களா? அந்த விதத்தில் தற்சோதனை படிவத்தை அத்தனை பேர் முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. இன்னையிலிருந்து தீவிரமாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, லீடர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இந்த தற்சோதனை படிவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம அடுத்த நிலை கூட்டிகிட்டு போகும். இப்போதைக்கு என்ன தற்சோதனை நீங்கள் பண்ணுறீங்கன்னா, உங்கள் உடற்பயிற்சி, காயகல்ப, தியானத்தை சரியாக பண்ணுறீங்களான்னு மட்டும்தான் பண்ணுறீங்க. இனி போக போக எங்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாம் என்னென்ன, எங்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாம் என்னென்ன, என்னோடய வாழ்க்கையோட இலக்கு என்ன, எனக்கு எது ப்ளஸ்ஸு, எனக்கு எது மைனஸ் எல்லாம் பார்த்து நம்ம மைனஸ் எல்லாம் அகற்றி ப்ளஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நம்ம லைஃப்பை ஜெயிச்சிடலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி 16 செல்வமும் நிறைவாக பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களுக்கு ஒரே ஒரு அறிவிப்பு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன அறிவிப்புனா,